யோ யோ, இவர்கிட்ட பல்லு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு மட்டும் கடைசியாக வாச வசனம் வச்சிரு.
பல்லு குளம் சத்தம் போடாத.
முருகேசி
அடுத்தது எப்படி? ஏ நல்ல மீடியமான இருக்கு. ஆ, அப்படியே கட் பண்ணிக்க.
போதும் போதும். மூணு கண்ணில் ஒரு கண்ணை ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி திருகி எடுத்துட்டு இதில் பாதி தண்ணியை கீழே ஊற்றிட்டு இதை வச்சுக்கிறோம். அதே மாதிரி எல்லா தேங்காயையும் ஒவ்வொரு கண்ணும் ஓப்பன் பண்ணுறோம். அந்த சர்க்கரை பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு தண்ணி அதில் வச்சுக்கிறோம். இந்த தண்ணி என்ன பாதி ஊற்றுறத மட்டும்
கரெக்டாக காட்டுங்க. வீரமணி அந்த சேலை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக, வீரமணி அந்த சேலை கொஞ்சம்.
டம்ளர் எடுத்து மணத்தோட ஏலக்காயில் ஆரம்பிக்கிறோம். ஏலக்காயை நல்லா நச்சுக்கிறோங்க. இருக்கும்.
இப்போ நாங்கள் வந்து தேங்காய் ஏறி பறித்தோம் பார்த்தீங்க. அடுத்து வந்து தேங்காய் உரித்தோம். உரித்து தேங்காயில் வந்து இப்போ ஓட்டை போட்டு வச்சுருக்கோம். நீங்களே பார்க்குறீங்க, இந்த இருக்குது. அந்த தேங்காயை உரித்து உடச்சி அதில் பாதி தண்ணியை வெளியேற்றிட்டோம். பாதி தண்ணி அதில் உள்ளே இருக்குது. இப்போ வந்து தேங்காய் சுடுறதுக்கான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவல் இருக்குது. அவல், நாட்டு சர்க்கரை, வெல்லம் ஓகே. அடுத்து பொட்டுக்கடலை, ஏலக்காய். இதை வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி தேங்காயில் வந்து உள்ளே செலுத்தி இதை பார்த்துக்குங்க. இதை வந்து நாங்கள் இப்போ வந்து தேங்காயில் செலுத்த போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து வெள் நாட்டு சர்க்கரை, அவல், பொட்டுக்கடலை எல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்.
தேங்காய் அப்படியே குச்சியை கொண்டா, குச்சியை கொண்டா.
நல்லா பார்த்துக்கிறோங்க.
அப்படியே அவுட்டு போ எல்லாரையும் பிடிச்சி. ம் இயற்கை குச்சி
இது வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்கள் பார்க்க வந்து உங்களுக்கு சாதாரணமாக தெரியும், ஆனால் ரொம்ப ருசியாக இருக்கும்.
இந்தாங்கடா குச்சி. மருத்துவ குணம் உள்ளது.
இந்த பாருங்கள், இப்போ வந்து இந்த
இயற்கையாக நாங்கள் இப்படி தான் சாப்பிட்றோம். குத்து குத்து
இந்த தேங்காய் உடச்ச ஹோல்ஸில் வந்து இப்போ நாங்கள் இதெல்லாம் செலுத்த போகிறோம்.
இப்படி செய்ய
இது ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்கள் சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் தென்னை மரம் இல்லைன்னு சொல்லணும் பரவாயில்ல, கடையில் தேங்காய் வாங்கி நீங்கள் செய்யலாம்.
நாங்கள் இப்படி தான் பொட்டுக்கெல்லாம் எல்லாம் சேர்த்து உள்ளே வச்சுட்டோம். திருப்பி நம்ம சுடும்போது இந்த தேங்காய்க்குலேருந்து எதுவுமே வராத அளவுக்கு சும்மா மரக்குச்சி தான். இதை வச்சு இந்த அளவுக்கு அடித்து டைட் பண்ணிட்டோம்னா வெந்துக்கு இருக்கும்போது தெரிச்சு வெளியே வராது, எதுவுமே வராது. அப்படியே உள்ளே உட்காந்து எல்லாமே இந்த தேங்காய் சர்க்கரை எல்லாமே உள்ளே சாந்துடும். சுட்டதுக்கப்புறம் எடுத்தோம்னா நல்லா இதாக இருக்கும், தெறிக்கும். அந்த கொட்டாச்சி தெறிக்கணும். தெரிச்சதுக்கப்புறம் வெந்தது நல்லாயிருக்கும். ம்
அந்த அடுத்ததுங்க ஏடா
அடினே வேமா பசிக்குதா இல்லையா? சுட்டு எப்போ திங்கிறது?
மட்டையை வந்து அங்கிட்டு பரப்பி விடா, மட்டையை பரப்பி விடா.
வேற முதல்ல பிடிக்கிட்டு இது போன
ஏன்னா மட்டையை பரப்பி வச்சு தேங்காய் வைக்கலாம்.
மற்ற பரப்ப முதல்ல இது பிடிக்கிறது இருங்க.
பிடிக்கும் போய் மட்டையை இப்படி பரப்பி வைக்கணும். மட்டையை பரப்பி வச்சுனா தேங்காய் ஒன்று மட்டை பிடிச்சிக்கிறதுனால அப்படியே தேங்காய் வச்சுக்கலாம் மேலே. அப்படி வந்து
பரவாயில்லையே.
தம்பி அறிவுல தேங்காய் எடுத்து போடா, கொடுக்காடா சின்ன பிள்ளை போட்டாடா.
ஏ காற்று வாக்கில் இருந்துட்டு அளந்தது அங்கிட்டு வைனே,
தேங்காய் எடுத்து வை.
நான் தான் கையெடுத்து உள்ள போடுவேன்.
இந்த பக்கம் வை. எங்க பாக்கி
வச்சுட்டியா? மட்டையை எடுக்குப்போ மேலே.
கொத்தி கொத்தி வந்தீங்க இல்லையா? நான் போகிற பக்கமாக தான் காற்று அடிக்குமா?
காற்று அடிச்சா தான் தேங்காய் வேகம் நல்லா. தீப்பெட்டி இருக்கு. இங்கே வர நெருப்பு இருக்கிறேன்.
எல்லாம் கறி போயிடக்கூடாது.
நல்லா மணக்குது போல.
மணக்காதடா பணம் தேங்க.
எனக்கு ஒன்று எனக்கு ஒன்று எனக்கு ஒன்று.
கேமராமேன் மேலே தள்ளி விடாதேப்பா.
உற்பத்தி இருந்து ஓடி போச்சு. எப்படி மணக்குது சின்ன பிள்ளை? எப்படி இருக்கு மனம்? குத்தி எப்படி எப்படி
யா யா கையை வச்சு இது பண்ணிட்டு இருக்க பாத்தியா?
இப்போ ஐடியா அப்படியே பிடிச்சி கிடக்குது.
சூடு ஆகட்டும்னு போகணும்.
இதுவும் தான் இதெல்லாம் பணம்பழம் பேசுகிற மாதிரி தான்.
சூடு ஆறட்டுமா மச்சான்?
இதில் ஓடு இல்லை.
ஓட இல்லையா?
இதில் ஓடு இல்லை, அது ஓடு இல்லை, ஓடு முடியும்.
ஓடலாம் கருவிடுச்சு.
இந்த இருக்குது, இதுதான் தேங்காய் சுட்டாச்சு. இங்கிட்டு நல்லா வெந்துருச்சு, இங்கிட்டு கொஞ்சம் கருகி போயிருக்கு, அவ்வளோதான்.
இனி சாப்பிட போகிறோம்.
இந்த குச்சியை பிடுங்கி போட்டு திங்கிறதா இனி பேத்து. இதே அப்படியே பேத்து எடுவார். இருவார் இருபாரேன்.
சுடும் சுடும் தண்ணி நீர் வாவ்,
இல்லை
இதுதான் வெந்து சோறு மாதிரி இருக்குது. இதை சாப்பிட்றதா இனி. நல்லா வெந்து போயிருக்கு. எங்கள் ஒரு பிள்ளைய சாப்பிட போதும். இந்தையா சின்ன பிள்ளை கூட சாப்பிடியா?
உட்காரு சாப்பிடுவான்.
உட்காந்து சாப்பிடுங்க. அங்கிட்டு ஆற வச்சு சாப்பிடுங்க.
பாருங்க
நீ தின்றாதனே, ஊட்டி விடாதனே.
கிள்ளி அமுத்தி சூடெல்லாம் ஆறிச்சு, சாப்பிடுங்க சார். ஆஹா, எவ்வளோ நல்லாச்சு, செம்ம டேஸ்ட்டு.
ரொம்ப சுவையாக இருக்குங்க, ரொம்ப அருமையாக இருக்கு.
எப்படி இருக்கு? ம்,
என்னண்ணே?
இந்த பக்கம் கறி பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
பண்ணுங்க, ஷேர்
ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.